வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். 7 நாட்களில் 773 டெங்கு நோயாளர்கள். ஒரே இரவில் எடையை குறைக்க முற்பட்ட வினேஷ் வைத்தியசாலையில். இணையத்தில் பொருட்கொள்வனவு பணம் செலுத்தாத இருவர் கைது. கமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக யாக்யா சின்வர் நியமனம். இனி விரிவான செய்திகள். இணையத்தில் பொருட்களை கொள்வனவு செய்த விற்பனையாளர்களுக்கு பணம் செலுத்த மறுத்த இருவரை வலிக்கடை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 4 கை தொலைபேசிகள், 2 மடிக்கணினிகள் மற்றும் ஒரு ரவுட்டர் என்பவன இணைய விற்பனையாளர்கள் மூலம் கொள்வனவு செய்யப்பட்ட தங்க நகைகள் மற்றும் 2 கை கடிகாரங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இணைய விற்பனையாளரின் புகாரின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை தொடர்ந்து வாரியபுல மற்றும் சுனந்தபுர பிரதேசங்களில் வசிக்கும் 20 மற்றும் 24 வயதுடைய சந்தேக நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 7 நாட்களுக்குள் 773 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இவர்களில் 126 பேர் 24 மணித்தியாலங்களுக்குள் பதிவானதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க நாட்டில் பதிவாகியுள்ள மொத்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 33,518 ஆகும். இவர்களில் பெரும்பாலானோர் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 14 பேர் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளனர். இலங்கைக்கு வழங்கப்பட்ட கடன் சலுகை மூன்றாவது மீளாய்வு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நடைபெறும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதனை முன்னிட்டு அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டிற்கு வருகை தர உள்ளதாக அவர் கூறினார். சர்வதேச நாணய நிதி தூதுவ குழுவின் சிரேஷ்ட தலைவர் பீட்டர் ப்ரூவிட் உள்ளிட்ட குழுவினர் அண்மையில் நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டனர். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் அவர்கள் கலந்துரையாடியதுடன் இலங்கைக்கான கடன் மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கை $1 பில்லியன் கடன் சலுகை 3 தவணைகளில் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக யாக்யா சின்வர் பெயரிடப்பட்டுள்ளார். டோகாவில் 2 நாட்களாக நடைபெற்ற நீண்ட கலந்துரையாடல்களை அடுத்து கமாஸ் அமைப்பின் அனைத்து பிரிவுகளுக்கும் பொறுப்பான தலைவராக யாக்யா சின்வர் நியமிக்கப்பட்டுள்ளார். காசா நிலப்பரப்பில் கமாஸ் அமைப்பின் தலைவராக 2017ஆம் ஆண்டில் இருந்து செயற்படுபவரும் இவர் தற்போது அரசியல் பிரிவிற்கும் தலைவராகியுள்ளார். கமாஸ் அமைப்பின் தலைமைத்துவம் ஏகமனதாக யாக்யா சின்வரை தலைவராக தெரிவு செய்வதாக அந்த அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் அறிவித்துள்ளார்.
கமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவராக செயற்பட்டு வந்த இஸ்மாயில் கனியா கடந்த 31ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக பாரிஸ் மருத்துவமனையில் இந்திய மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வினேஷ் போகத் இரவு முழுவதும் உடல் எடையை குறைக்க தீவிர பயிற்சி மேற்கொண்ட காரணத்தினால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பாரிஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் எடையை குறைப்பதற்காக தமது தலை மயிரை வெட்டி கொண்டதுடன் உடலில் இருந்து இரத்தத்தையும் வெளியேற்றிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒலிம்பிக்கில் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த வினேஷ் போகத் 100 கிராம் எடை கூடுதலாக உள்ள காரணத்தினால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதன் காரணமாக இந்தியாவிற்கான பதக்கம் தற்போது பறிபோயுள்ளது. குறித்த சம்பவம் இந்திய ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பதக்கத்தை பறிகொடுத்த வினேஷ் போகத்துக்கு அனைவரும் தமது ஆறுதலை தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.